இந்த வீடியோவில் நாம்
This video sponsor by Buymote e-shopping app. இந்த ஆப்புக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சிம்பிளாக ஒரு க்யூஸ் வீடியோவை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்ஷாட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பிளாங்கை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பிளாங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் இன்ஷாட் அப்படின்னு சொல்லியிருக்க அந்த லோகோவை ரிமூவ் பண்ணணும்னா அதில் டச் பண்ணி ப்ரீ ரிமூவ் கொடுங்க. ஓகே, ரிமூவ் ஆயிடுச்சு. நம்ம டைம் டூரேஷனும் செட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டூரேஷன் இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் அந்த பென்சில் சிம்பிளில் கிளிக் பண்ணி நம்ம ஒரு 30 செகண்ட் வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகே, 30 செகண்ட் செட் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம இதில் வந்து கேன்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இது நமக்கு தேவையான அளவில் வச்சுக்கலாம். அதாவது யூடியூப் வீடியோ தான் ரெடி பண்ணுறேன், அதனால் யூடியூப் அந்த லோகோ போட்ட அந்த சிம்பிளாக நம்ம கிளிக் பண்ணிப்போம். ஓகே, அடுத்து நம்ம டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச க்யூஸ் இதில் டைப் பண்ணிக்கோங்க. நம்ம முதல்ல லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கிலீஷில் வேணாலும் டைப் பண்ணிக்கலாம், தமிழில் தேவைன்னா லாங்குவேஜஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, சேஞ்ச் ஆகிடுச்சு. இதில் உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த க்யூஸை டைப் பண்ணுவேன். நான் எனக்கு தெரிஞ்சதை டைப் பண்ணுறேன். பல் உண்டு ஆனால் கடிக்க தெரியாது, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கலாம். ஓகே, டைப் பண்ணியாச்சு. நம்மளுக்கு தேவையான அளவு அதை ரெடியூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது நமக்கு டாப்பில் அது தேவைப்படுது, நம்ம டாப்பில் எடுத்து வச்சுக்கலாம். அதாவது இது 30 செகண்ட் ஃபுல்லாகவே வேணும் அப்படின்னா அந்த ரைட் சைடு டச் பண்ணி இழுத்திங்களாவே ஃபுல்லாகவே வரும். அதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு நேராக வச்சிடலாம். ஓகே, வச்சுட்டு டிக் மார்க் டிக் பண்ணிடலாம். அடுத்து ஆப்ஷனை டைப் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் ஏ நண்டு, அதை டைப் பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்களா அந்த நண்டுன்னு சொல்லிட்டு அதையே டபுள் கிளிக் பண்ணி லெஃப்ட் சைடு கார்னர் கொண்டு வந்துடுங்க. டபுள் கிளிக் பண்ணி அப்படியே பிடிச்சிருந்தாவே அது வரும். இது நமக்கு எவ்வளோ அந்த டூரேஷனில் எவ்வளோ டைம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சுக்கோங்க. ஓகே, நமக்கு 4 ஆப்ஷன்ஸ் தேவைப்படுது. அடுத்து சீப்புன்னு டைப் பண்ணியாச்சு. சேம் அதே போலவே அது தேவையான அளவு குறைச்சிட்டு நம்ம அந்த இடத்துல வச்சுட்டு இது நம்ம லெஃப்ட் சைடு இது என்ன டூரேஷன் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம அதை சரி பண்ணிடலாம். இது எவ்வளோ டைம் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம லென்த் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த ஆப்ஷன் நம்ம டைப் பண்ணிக்கலாம். அடுத்து பாம்பு பாம்புன்னு டைப் பண்ணியாச்சு. அது தேவையான அளவு நம்ம சரி பண்ணி தேர்ட் ஆப்ஷனாக வச்சுட்டு இது இந்த டூரேஷனுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம லென்த் பண்ணி வச்சிடலாம். ஓகே, அதையும் நம்ம டெக்ஸ்ட்டுக்கு போயிடலாம். அடுத்து சிங்கம் டைப் பண்ணியாச்சு. நமக்கு தேவையான அளவு அதை குறைச்சி வச்சுட்டு அதை நம்ம லெஃப்ட் சைடு எடுத்துன்னு வந்து நம்ம அதை அதுக்கு தகுந்த லென்த்தில் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம க்யூப் ரெடி பண்ணியாச்சு. இதில் நம்ம டைமிங் ஆப்ஷனும் சூஸ் பண்ணி வைக்கலாம். இப்போதைக்கு அதுக்கு வேண்டாம், அது வேண்டாம். இப்போ பேக்ரவுண்ட் கலர் நம்ம சூஸ் பண்ணிடலாம். அதில் பேக்ரவுண்ட் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நம்ம ஒயிட் கலர் வச்சுக்கலாம். நமக்கு என்ன கலர் தேவைப்படுதோ அந்த கலர் வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, நம்ம செட் பண்ணதோட கொஞ்சம் தள்ளி வச்சு நம்ம விடைன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஜூம் பண்ணிவிட்டு நம்ம டிக் மார்க்கை கிளிக் பண்ணிடலாம். நம்ம இதில் அனிமேஷனும் செட் பண்ணிக்கலாம், அதிலே உங்களுக்கு தேவையான அளவு இருக்கும். ஓகே, நம்ம விடையை ரெடி ஆச்சு. இது எந்த அளவுக்கு நம்ம டூரேஷன் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு லென்த் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து அதுக்கு கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த க்யூஸ்க்கான ஆன்சர் என்ன அப்படின்றதும் நம்ம கொடுத்துடலாம். அதுக்கான ஆன்சர் வந்து சீப்புன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஃபுல்லாகவே நம்ம லென்த் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கான வீடியோ வந்து ரெடி ஆயிடுச்சு. பல் உண்டு ஆனால் கடிக்க தெரியாது, அது என்ன? நண்டு, சீப்பு, பாம்பு, சிங்கம். விடை சீப்பு.